Hi friends, welcome to Rajini Arumugam. Super star ரஜினிகாந்தின் சமீபத்திய வீடியோ ஒன்று பார்த்தீங்கன்னா பெரிய வைரல் ஆயிட்டு இருக்கு சோசியல் மீடியாவில். ரீசெண்டாக ரஜினி சார் வந்து ஹைதராபாத் ஏர்போர்ட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே எடுக்கப்பட்ட வீடியோ தான் இந்த வீடியோ. மேலும் தலைவருடன் அவருடைய மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் போயிருக்காங்க. தலைவருடன் ஏகப்பட்ட ரசிகர்கள் செல்ஃபி எடுப்பதற்காக தலைவரை சுற்றி அப்படியே நிற்கிறாங்க. தலைவர் வந்து பொறுமையா எல்லோருக்கும் போஸ் கொடுக்குறாரு. தலைவர் இந்திய சினிமாவின் உச்ச நட்சத்திரமா இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். இப்போ எல்லாம் ஒரு நடிகருக்கு ரெண்டு படம் ஓடுனாலே அவங்க பண்ற பில்டப் இருக்கே, அடேங்கப்பா தாங்க முடியலப்பா. ஆனா இவ்வளவு பெரிய உச்ச நட்சத்திரமான நடிகரா இருக்கிறாரு நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார். அவருடைய குணநலன்கள்லாம் தலைவர்கிட்ட இருப்பதே தனி சிறப்பு தான். இதுக்கு தான் வந்து ரசிகர்களை வந்து தலைவரை ரசிகர்கள் வந்து தலைவரை வந்து அப்படி கொண்டாடுறாங்க. என்னைக்குமே தலைவர் பாணி தனி பாணி தான். ரசிகர்கள் வந்து அப்படியே தலைவரை வந்து தலையில தலைக்கு மேல தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்க. மகிழ்ச்சி.